மனைவிக்காக நேரத்தை ஒதுக்குவோம். அதாவது மனைவிக்கு செய்ய வேண்டிய எல்லா விதமான கடமைகளையும் அல்லாஹ்வுக்கு பயந்து முழுசா செய்யுவோம் அப்படிங்கிறதா இந்த தலைப்பு. முதல்ல மனைவிட்ட வந்து மென்மையா நடக்கணும். ரெண்டாவது அவங்கள்ட்ட பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கி மனவிட்டு என்ன செய்யணும், அவங்கள்ட்ட பேசணும். மூணாவது முடிந்த அளவுக்கு வீட்டு வேலைகள் என்ன செய்யணும், நம்மளால செஞ்சு கொடுக்கணும். நாலாவது மாதவிலக்கு சமயத்தில் அவங்க மேல வந்து குறிப்பான கவனம் செலுத்தணும், குறிப்பான கடமைகளை செய்யணும், அவங்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள் இருக்கு பத்தியலா அதை செய்யணும் அப்படிங்கிறத. அஞ்சாவது மனைவிக்கு உணவை ஊட்டி விடுகிறோம் இல்லையா, அது கூட சதக்கா அப்படிங்கிறத. ஆறாவதாக மனைவியிடத்தில் பேசுகிற போது சிரித்த முகத்தோடு பேசணும். ஏழாவதாக ஒரே ரூமில் எவ்வளோ வயசானாலும் எவ்வளோ வயசானாலும் அறுபது வயசாகலாம் எழுபது வயசாகலாம், கணவன் மனைவி ஒரே ரூம்ல தங்கணும், ஒரே ரூம்ல தூங்கணும். எட்டாவதாக மனைவி மாற்று கருத்தை சொன்னால் அதை நம்ம கவனமா கேட்கணும். ஏத்துக்கிறோமோ இல்லையோ, ஏத்து நம்ம முடிவெடுப்பது ஆண்கள் தான் முடிவெடுக்கணும். ஆனால் மாற்று கருத்து சொன்னால் அந்த கருத்தை என்ன செய்யணும், கவனமா நம்ம வந்து கேட்கணும். அப்ப ஒன்பதாவது என்ன அப்படின்னு சொன்னா, மனைவி வந்து பாசத்துக்காக ஏங்குவாங்க, பாசத்தை வந்து எதிர்பார்ப்பாங்க. அதனால நமக்கு கண்டிப்பா அவங்க மேல பாசம் கண்டிப்பா இருக்கேன், அந்த பாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். கல்புல பாசம் இருக்கு பத்தியல, அந்த கல்பில் இருக்கக்கூடிய பாசத்தை சொல்லால் செயலால் என்ன செய்யணும், வெளிப்படுத்தணும். பத்தாவதாக அவங்க என்னென்னத்தை விரும்புறாங்களோ அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது. பதினொன்னாவது அவங்க சமைக்கக்கூடிய உணவை என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. பன்னெண்டாவது மனைவியை வெறுக்க கூடாது. பதிமூணாவது மனைவியுடைய உணவாக இருந்தாலும் சரி, பேச்சுக்கள் செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, அழகாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன செய்யணும், பாராட்டணும். பதினாலாவது செய்தி, மனைவி செய்யக்கூடிய சின்ன சின்ன குறைகளை மன்னிக்கணும். புடிச்சுக்கிட்டு சின்ன விஷயத்தை பெருசாக்கி புடிச்சுக்கிட்டு சண்டை பிடிக்காம பஞ்சாயத்து பண்ணாம என்ன செய்யணும், மனைவிய மன்னிச்சாதான் அல்லாஹ் என்ன செய்வான், நம்மள மன்னிப்பான். அப்ப பதினஞ்சாவது மனைவிட்ட மஷூரா பண்ணணும். முடிவு நம்ம எடுக்கிறோம், மஷூரா என்ன செய்யணும், மனைவிட்ட பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கிறோம். பதினாறாவதாக மனைவியை கண்ணியமாக நடத்த வேண்டும். அவங்களுக்குன்னு கண்ணியம் இருக்கிறது. அவங்க செய்யக்கூடிய தவறுகளை நாம் சுட்டி காட்ட வேண்டும் என்று சொன்னால் சபையில வச்சு நம்ம உம்மா நம்ம வாப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுக்கு மத்தியில அவர்களை கண்டிக்காமல் சுட்டி காட்டாமல் என்ன செய்யணும், தனிமையில் அறைக்குள் வைத்து ரூமுக்குள் வைத்து, ஏமா நீ இப்படி பண்றது தப்பு, இப்படி பேசுனது தப்பு, இப்படி செஞ்சது தப்பு அப்படின்னு தனிமையில் சுட்டி காட்ட வேண்டுமே தவிர சபையில் வைத்து சுட்டி காட்டி கண்ணியத்தை என்ன செய்யக்கூடாது, கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது. பதினேழாவது, மனைவியை வந்து அடிக்கக்கூடாது. அப்படி பதினெட்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, மனைவிக்கு செய்ய வேண்டிய பொருளாதார கடமைகளை நம்மால் முடிந்த அளவுக்கு செய்யணும். பொருளாதார உதவி என்பது பொருளாதார கடமை. உண்ணுவதற்கு உணவாக இருக்கலாம், உடுத்த துணியாக இருக்கலாம், இருப்பிடமாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம். அவங்களுடைய பொருளாதார தேவை இருக்கு பத்தியலா, பொருளாதார தேவையை பூர்த்தி செய்வது கணவன் மீது கட்டாயமான கடமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பத்தொன்பதாவது செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, மனைவி செய்யக்கூடிய தவறுகள் குற்றங்களாக இருந்தால் அந்த தவறுகளை சுட்டி காட்டணும். அதுக்காக அவங்க என்ன செஞ்சாலும் சரின்னு பின்னால போகக்கூடாது. என்ன செய்யணும்? தப்பு பண்றாங்களா, ஷரியத்துக்கு மாத்தமா பண்றாங்களா, தேவையில்லாத இங்கே போய் ஃபித்னா பண்றது, அங்கே போய் ஃபசாது பண்றது, இவங்க விஷயத்தில் மூக்கை நுழைப்பது, அவர்கள் விஷயத்தில் தலையிடுவது, அந்த மாதிரி ஃபித்னா ஃபசாது பண்றாங்கல்ல, உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறது, தொழுவாம இருக்கிறது, வெளியே போகும்போது ஹிஜாபு போடாம இருக்கிறது, அவ ஷரியத்துக்கு மாத்தமா இருக்கிறாங்கல்ல, மார்க்கத்துக்கு மாத்தமா இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட அலி அக்பர் வந்து மனைவிட்ட சாஃப்டா போக சொன்னாரு, சாஃப்டா அப்படிலாம் கிடையாது. புரிஞ்சா? அப்ப என்ன ஷரியத்துக்கு வெளியே போறாங்களா, அப்ப என்ன செய்யணும்? தப்பு, இப்படிதான் செய்யணும், இதான் மார்க்கம். மனைவியா அல்லாவா, மனைவியா ரசூலுல்லாவா என்று வருகிற போது யார்தான்? அல்லாதான், அல்லாஹ்வுடைய ரசூலு தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, இதை இமாம் முஸ்லிம் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. மனைவி எப்படிப்பட்டவள் என்று சொன்னால், மனைவி என்பவள் அல்லாஹ்வுடைய அமானிதம். மனைவி யாரு? அல்லாஹ்வுடைய அமானிதம். மனைவி என்பவள் அல்லாஹ்வுடைய அமானிதம். அமானத்துனா என்ன? ஒரு பொருளை வந்து உங்கள்கிட்ட நான் அமானிதமா தர்றேன், புரிஞ்சா? ஒரு ஆயிரம் ரூபாவை அமானிதமா தர்றேன். தந்து போட்டு நாளைக்கு கேட்டாலோ மறுநாள் கேட்டாலோ அடுத்த மாசம் கேட்டாலோ அடுத்த வாரம் கேட்டாலோ கரெக்டா கேட்டா கொடுக்கணுமா இல்லையா? பணத்தை கொடுத்தாலும் சரி பொருளை கொடுத்தாலும் சரி, அடுத்தவங்கள்ட்ட வாங்கி இது அடுத்தவங்க பொருளா, இது அமானிதமான பொருளா, அந்த அமானிதத்தை பாதுகாக்க வேண்டுமா இல்லையா? அமானிதத்தை ஒருவர் பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் அந்த அமானித மோசடி செய்து விட்டால் அவர் பெரிய பாவியா இல்லையா? முனாஃபிகா இல்லையா? நரகத்தின் அடித்தளத்தில் தள்ளப்படுவாரா இல்லையா? மனுஷன் கொடுத்த அமானிதத்தை பாதுகாப்பதே கடமை, அதை மோசடி பண்ணுவது பெரும் பாவம் என்று சொன்னால் மனைவி என்பவள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபைன்னக்கும் அகதுத்துமூஹுன்ன பி அமானில்லா, உங்களுடைய மனைவிமார்கள் உங்களுக்கு அல்லாஹ் தந்த அமானிதம்.
மனைவி, இப்ப என் மனைவி எனக்கு அல்லாஹ் கொடுத்த அமானிதம், உங்க மனைவி உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அமானிதம். அப்ப அல்லாஹ்வுடைய அமானிதம், மனுஷ அமானிதத்தையே பாதுகாக்கணும். மோசடி செஞ்சா பெரிய பாவம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அமானிதத்தை கண்டிப்பா என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய அமானிதத்துல வந்து மோசம் பண்ணிடக்கூடாது என்பதை. அப்ப நம்ம மனைவியை பார்க்கும்போது நினைக்கிறேன், இவங்க மனைவி என்பவள் அல்லாஹ்வுடைய அமானிதம், அல்லாஹ்வுடைய அமானிதம், அல்லாஹ்வுடைய அமானத்தை பாதுகாக்கணும் என்ற எண்ணம் இருந்தால் அல்லாஹ்வுக்கு பயந்து மனைவி விஷயத்தில் கரெக்டா இருப்போமா இல்லையா? அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த இருபது விஷயங்களையும் அல்லாஹ்வுக்கு பயந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம அவங்களுக்கு செய்யணும். எனவே மனைவி விஷயத்துல அவர்களை கண்காணிப்பது, நரகத்தை விட்டும் காப்பாத்துவது, மனைவியை சொர்க்கத்திற்கு காசு பணம் கொடுக்கறது மட்டும் இல்ல, சோறு கொடுக்கறது மட்டுமல்ல, சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வது யாருடைய கடமை? கணவனின் கடமை. இதை நான் சொல்லவில்லை, திருமறை குர்ஆனில் சூரத்து தஹரீம் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் நரகத்தை விட்டும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். யாரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள்? அன்ஃபுஸக்கும், உங்களை, உங்களை நரகத்தை விட்டும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களை மாத்திரம் அல்ல, வஅஹ்லீக்கும், உங்களுடைய மனைவியையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரகத்தை விட்டும் காப்பாற்றுவது யாருடைய கடமை? ஆணின் கடமையாக, கணவனின் கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப மனைவி ஃபித்னா பண்றாங்க, ஃபசாது பண்றாங்க, மார்க்கத்தை விட்டு வெளியே போறாங்க, ஷரியத்தை விட்டு வெளியே போறாங்க என்று சொன்னால் சாட்டையை எடுப்பது அப்ப கடமை. இது தப்பு, இப்படித்தான் இருக்கனே. அப்ப நீங்க சாஃப்டா போய் அப்ப என்ன செய்யக்கூடாது? மென்மை வந்து நடக்கக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
வரலாறு பின்னணியிலிருந்து இந்த பலஸ்தீனத்தை நாம் பார்க்கலாம்னு நினைக்கிறோம்.
யாரை இன்னைக்கு பின்பற்றுறான்? யூத கிறிஸ்தவர்களை பின்பற்றிட்டு இருக்கு.
மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும் என்றால் அது எப்படி?